சென்னையில் நடைபெற்ற தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை தேர்தலில் தலைவராக கேரள மாநில தயாரிப்பாளர் சசிகுமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நேற்று சென்னையில் நடைபெற்றது. அந்த தேர்தலை தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்கள் புறக்கணித்தன. அந்த தேர்தலில் போடப்பட்ட வாக்குகள் நேற்று மாலை எண்ணி முடிக்கப்பட்டன. அதன் பின்னர் அறிவிக்கப்பட்ட முடிவின்படி அதன் தலைவராக கேரள மாநில தயாரிப்பாளர் சசிகுமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். துணைத் தலைவர்களாக விஜயகுமார், ராஜா, சுப்பிரமணியம் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். பொருளாளராக கே முரளிதரன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். D G Thiagarajan, A L Alagappan உள்ளிட்ட பதினாறு பேர் நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். இணைச் செயலாளராக கர்நாடகாவைச் சேர்ந்த கட்டாரகட்டா அருள்நிதி ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். முன்னதாக அந்த தேர்தலில் வாக்களித்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் கமலஹாசன் மொழிவாரியாக திரைப்படத்துறையை பிரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
சேம்பரில் மொழி கிடையாது. அதனால் த தமிழை தனிப்படுத்த வேண்டாம். இதில் இது தொழில், இதற்கு மொழி, மதம் அதெல்லாம் கிடையாது, ஜாதியெல்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கோம், அதுக்கு எது தேவையோ அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.